வணக்கம். இது Ibc Tamilin இன்றைய முக்கிய செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
அனுரவின் சீன விஜய எதிரொலி, இந்திய பெருங்கடலில் நிலைநிறுத்தப்பட்ட போர்க்கப்பல்கள். ரணிலை சந்தித்த மாலைதீவின் முக்கிய பிரமுகர். கொழும்பு புகைப்பட கண்காட்சியால் அதிருப்தி அடைந்துள்ள ரஷ்யா. வடக்கு மாகாண காவல் நிலையங்களுக்கு வழங்கப்படவுள்ள இந்திய கெப் ரக வாகனங்கள். பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் கைதிகளை விடுவியுங்கள், மனோ இடித்துரைப்பு. அர்ச்சுனா எம்பியின் நாடாளுமன்ற உறுப்புரிமை நீதிமன்றத்தின் தீர்மானம். ஆண்டுக்கு ஐம்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் இழப்பை சந்திக்கும் இலங்கை மின்சார சபை. டிரம்பின் வெற்றியால் சாத்தியமான இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்தம்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் வெளிப்படைத்தன்மை, பாதுகாப்பு மற்றும் ஒருங்கிணைந்த வளர்ச்சியை எடுத்துக்காட்டும் விதமாக இந்தியாவானது மூன்று போர்க்கப்பல்களை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்திய பெருங்கடலின் சீனாவின் இருப்புக்கு சவால் விடும் வகையில் இந்த கப்பல்களை மோடி தரப்பு அறிமுகப்படுத்தியுள்ளதாக கூறப்படுகின்றது. இந்தியாவின் ராணுவ தினத்தை முன்னிட்டு நேற்று I N S Surat, I N S Nilgiri, I N S Vagsheer ஆகிய போர்க்கப்பல்களை இந்திய நாட்டு பிரதமர் நரேந்திர மோடி அறிமுகப்படுத்தியுள்ளார். Srilanka ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் சீன விஜயத்திற்கு மத்தியில் பல ஆண்டுகளாக மூலோபாய கடல்சார் பகுதியாக கருதும் இந்தியாவின் தென்கிழக்கு கடற்கரையில் உள்ள ஒரு தீவான இலங்கையில் சீனா தனது செல்வாக்கை விரிவுபடுத்த முயற்சித்து வருவதாகவும் இதற்கு மோடி அரசு மறைமுக எச்சரிக்கையை விடுத்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மும்பை கடற்படை கப்பல் கட்டும் தளத்தில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. மூன்று கப்பல்களும் இந்தியாவிலேயே தயாரிக்கப்பட்டவை என தெரிவிக்கப்படுகின்றது. எதிரி நாடுகளுக்கு சிம்ம சொப்பனமாக விளங்கும் வகையில் உருவாக்கப்பட்டுள்ள இந்த கப்பல்கள் மூலம் கடற்படை வலுவடையும் என மோடி இதன்போது தெரிவித்துள்ளார். ஐ என் எஸ் சூரத் போர்க்கப்பல் பி பதினைந்து பி எனப்படும் கைடட் மிசில் ஸ்டோயர் திட்டத்தின் கீழ் தயாரிக்கப்பட்டுள்ளது. அதிநவீன வசதி கொண்ட ஐ என் எஸ் சூரத் போர்க்கப்பலில் இருந்து பிரம்மோஸ் மற்றும் பார்க் எட்டு வான் பாதுகாப்பு ஏவுகணைகளை செலுத்த முடியும். ஐ என் எஸ் நீல்கிரி போர்க்கப்பல் கடலில் எத்தகைய சூழல் இருந்தாலும் பாதுகாப்பான பயணத்தை உறுதி செய்யும். குறிப்பாக எதிரி நாட்டு ரேடர்களில் சிக்காத வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதே நேரத்தில் எதிரிகளின் கப்பல்கள், விமானங்கள் மற்றும் ஏவுகணைகளை கண்டுபிடித்துவிடும். மேலும் அவற்றை தாக்கி அழிப்பதற்கான ஆயுதங்களும் இதில் உள்ளன. பி செவன்டி ஃபைவ் ஸ்கார்பியன் திட்டத்தின் கீழ் உருவாக்கப்பட்ட நீர்மூழ்கி கப்பல் ஐ என் எஸ் வாக்ஷர் இதன் மூலம் கடலுக்கு அடியிலிருந்து தாக்குதல் நடத்த முடியும் என விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. மூன்று போர்க்கப்பல்களையும் நாட்டுக்கு அர்ப்பணித்த பிறகு கருத்து தெரிவித்த மோடி, உலகின் முக்கிய கடல்சார் வல்லரசாக இந்தியா வளர்ந்து வருகின்றது என்றார். நம் நாட்டின் செயல்பாடுகள் வளர்ச்சியை அடிப்படையாக கொண்டதே தவிர விரிவாக்கத்தை அடிப்படையாக கொண்டதல்ல என மோடி தெரிவித்துள்ளார். இதன் மூலம் கடல் மற்றும் நிலப்பரப்பில் அவ்வப்போது எல்லை மீறலில் ஈடுபடும் சீனாவுக்கு மறைமுக எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருப்பதாக புவிசார் இந்திய வல்லுநர்கள் எதிர்வு கூறியுள்ளனர். மேலும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் குவைட் கூட்டமைப்பில் இந்தியா உறுப்பினராக உள்ள நிலையில் இந்திய பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் ஆதிக்கத்தை தடுக்க குவைட் கூட்டமைப்பு விரும்பி வருகின்றது. இந்த நிலையில் பிரதமர் மோடியின் பேச்சு புவிசார் அரசியலில் முக்கியத்துவம் பெற்றுள்ளது. மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் முகமது ஷோலிஷ் இலங்கையின் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று கொழும்பில் இடம்பெற்றுள்ளது. தனிப்பட்ட பயணத்தை மேற்கொண்டுள்ள மாலைதீவின் முன்னாள் ஜனாதிபதி இப்ராஹிம் முகமது ஷோலிஷ் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை மரியாதை நிமித்தமாக சந்தித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. ஏற்கனவே இப்ராஹிம் முகமது ஷோலிஸ் மாலைதீவில் ஆட்சி நடத்திய போது அந்த நாடு இந்தியாவுக்கு ஆதரவான நாடாக இருந்தது. எனினும் அவருக்கு பின்னால் தற்போது ஆட்சியில் இருக்கும் ஜனாதிபதி ஆரம்பத்தில் இந்திய எதிர்ப்பு கொள்கையை கடைபிடித்த நிலையில் தற்போது அதில் தளர்வு போக்கை கடைபிடித்து வருகின்றார். கொழும்பு சுதந்திர சதுக்கத்தில் நடைபெறும் உலக பத்திரிகை புகைப்பட கண்காட்சியில் ரஷ்ய எதிர்ப்பு கண்காட்சிகளை அனுமதிக்கும் முடிவுக்கு அந்த நாட்டு தரப்பு கடும் எதிர்ப்பு தெரிவித்துள்ளது. கொழும்பிற்கான ரஷ்ய தூதுவர் லெவன் எஸ் யாகரியன் இந்த நடவடிக்கையால் சற்று ஏமாற்றத்தை வழங்கியுள்ளதாக கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்ட அவர், இலங்கை பத்திரிகை நிறுவனம் மற்றும் கொழும்பில் சுதந்திர சதுக்க வளாகத்தில் நடத்தப்பட்ட கண்காட்சியில் ரஷ்ய எதிர்ப்பு புகைப்படங்களால் தூதரகம் கலக்கமடைந்துள்ளது. மேற்கத்திய மற்றும் உக்ரைன் சார்பான விளக்கத்தை வலியுறுத்தி உக்ரைனிய பிராந்தியத்தில் தற்போதைய நிகழ்வுகளை ஒரு பக்க சார்பான மற்றும் ஒருதலைபட்சமான முறையில் இந்த உள்ளடக்கம் பிரதிபலிக்கின்றது. அதே நேரத்தில் டான்பாலிஸ் வசிப்பவர்களுக்கு எதிரான ஜெலன்ஸ்கி ஆட்சியின் குற்றங்கள், உக்ரைனின் ரஷ்ய மொழி பேசும் மக்களின் உரிமைகளை மீறுதல், ரஷ்ய பத்திரிகையாளர்களை குறிவைத்து கொலை செய்தல் மற்றும் கியேவ் நாஜி ஆட்சி குழுவால் மின்ஸ்க் ஒப்பந்தங்களின் துரோக மீறல் குறித்து இங்கு வெளிப்படுத்தப்படவில்லை என கூறியுள்ளார். நாட்டில் காவல் நிலையங்களுக்கு கெப்ரக வாகனங்களை வழங்குவது தொடர்பாக இந்தியாவிற்கும் இலங்கைக்கும் இடையே ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாகியுள்ளது. இதற்காக இந்திய அரசாங்கத்தின் மானிய உதவியுடன் முன்னூறு மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. இதற்கான ஒப்பந்தத்தில் இலங்கைக்கான இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் பொது பாதுகாப்பு மற்றும் நாடாளுமன்ற விவகார அமைச்சகத்தின் செயலாளர் D W R P Seneviratne ஆகியோர் கையெழுத்திட்டு பரிமாறிக்கொண்டனர். இந்த திட்டத்தின் கீழ் இலங்கையின் வடக்கு மாகாணத்தில் உள்ள போலீஸ் நிலையங்களுக்கு குறைந்தது எண்பது கெப்ரக வாகனங்கள், உதிரி பாகங்கள் மற்றும் துணை கருவிகள் வழங்கப்பட உள்ளன. இது பொதுமக்களின் பாதுகாப்பை மேம்படுத்துதல் மற்றும் சட்ட ஒழுங்கை பராமரித்தல் தொடர்பான இலங்கை காவல்துறையின் முக்கிய தேவையை நிவர்த்தி செய்யும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசியல் கைதிகள் இல்லை என்ற பழைய பல்லவியை பாடாமல் தமிழ் அரசியல் கைதிகளை உடனேயே விடுவியுங்கள் என தமிழ் முற்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் எம்பி அரசாங்கத்துக்கு தெரிவித்துள்ளார். நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாடு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் கருத்து தொடர்பில் மனோ எம்பி மேலும் கூறியதாவது: சிறையில் அரசியல் கைதிகள் இல்லை என்று அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார கூறுகின்றார். இவர் முன்னாள் அமைச்சர் வாசுதேவ நாணயக்காரவின் தம்பி மகன். இன்றைய ஜேவிபி அரசில் நீதி மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர். அன்று அரசுக்கு எதிராக ஆயுதம் தூக்கி போராடிய தமது கட்சி அங்கத்தவர்களை அரசியல் போராளிகள் என்று கூறிய ஜேவிபி இன்று தமிழ் அரசியல் போராளி கைதிகளை அரசியல் கைதிகள் என அங்கீகரிக்க மறுக்கின்றது. இது எங்களுக்கு பழகி போன ஒரு பழைய பல்லவி. இன்று புது புரட்சி மாற்றம் செய்ய போகின்றோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த புரட்சி அரசாங்கமும் அதே அரைத்த மாவையே அரைக்கின்றது. இப்படியான பல பல்லவிகளை கேட்டு முரண்பட்டு ஜனநாயக ரீதியாக போராடிய வரலாற்றை கொண்ட எமக்கு இது பழகி போன ஒரு மேலாதிக்க அரசியல் கருத்து. அரசாங்க தரப்பு அப்படித்தான் சொல்வார்கள். அவர்களுக்கு பயங்கரவாதி, மக்களுக்கு போராளி. பாலஸ்தீனம் முதல் இலங்கை வரை உலகம் முழுக்க போராட்டங்கள் நிகழ்த்த நாடுகளில் இப்படித்தான். இந்த நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் தமிழ் இளைஞர்கள் ஆயுதம் தூக்க முன்னமே ஆயுதம் தூக்கி பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதிலும் ஆயுதம் தூக்கி ஜேவிபி போராட்டம் செய்த போது கைதாகி சிறையில் இருந்த ஜேவிபி போராளிகளை அன்றைய அரசாங்கம் பயங்கரவாதிகள் என்றது. ஆனால் ஜேவிபியினர் இல்லை, அவர்கள் அரசியல் போராளிகள் என்றார்கள். இரண்டாயிரத்தி பதினைந்து தொடக்கம் இரண்டாயிரத்தி பத்தொன்பது கால நமது நல்லாட்சியிலும் இடைக்கிடை ஓரிரு அமைச்சர்கள் இப்படி சொன்னார்கள். யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதனுக்கு எதிராக மேன்முறையீட்டு நீதிமன்றில் தொடுக்கப்பட்டுள்ள மனு மீதான விசாரணை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. அபிநவ நிவஹல் பெரமுன அமைப்பின் தலைவர் ஓஷல ஹெரத் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். அர்ச்சுனா ராமநாதன் அரசாங்க மருத்துவராக பணியாற்றிக் கொண்டே சட்ட ரீதியாக மருத்துவ தொழிலில் இருந்து விலகாமல் நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளதாகவும், எனவே அவரது நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறும் ஓஷல ஹெரத் குறித்த மனுவில் கோரிக்கை விடுத்துள்ளார். குறித்த மனு மீதான விசாரணை நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற நீதியரசர் கெபல்லவ முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இதன்போது தனது தரப்பு நியாயங்களை எதிர் மனுவாக முன்வைக்க அர்ச்சுனா ராமநாதன் தரப்பில் வழக்கறிஞர் ஊடாக கோரிக்கை முன்வைக்கப்பட்டது. எனினும் தற்போதைக்கு வழக்கு விசாரணைக்கான நீதிபதிகள் அமர்வு பெயரிடப்படாத நிலையில் அடுத்த தவணையில் அதனை முன்வைக்குமாறு அறிவுறுத்திய நீதியரசர் கொபல்லவ வழக்கின் விசாரணையை எதிர்வரும் முப்பத்தி ஓராம் தேதிக்கு ஒத்திவைத்துள்ளார். எரிபொருள் மூலம் உற்பத்தி செய்யப்படும் மின்சாரத்திற்கு சில்லறை விலையில் மூலப்பொருட்களை கொள்வனவு செய்வதன் மூலம் இலங்கை மின்சார சபைக்கு ஐம்பத்தி ஆறு பில்லியன் ரூபாய் நட்டம் ஏற்படுவதாக பொது பயன்பாட்டு ஆணையகத்தின் மூத்த அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். மேலும் அனல் மின் உற்பத்திக்கு மானிய விலையில் எரிபொருள் கிடைத்தால் நாட்டில் மின்சார கட்டணத்தை பதினோரு சதவீதம் குறைக்க முடியும் எனவும் அவர் கூறியுள்ளார். இது தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள அவர், பொது பயன்பாட்டு ஆணையம் ஒரு ஆலோசனை அறிக்கை மூலம் மின்சார சபைக்கு ஆறு மாதங்களுக்கு ஐம்பத்தி ஆறு பில்லியன் இழப்பு ஏற்பட்டுள்ளது. டீசல் உள்ளிட்ட எரிபொருட்கள் அனல் மின் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படுகின்றது. எரிபொருள் நிலையங்களிலிருந்து மக்கள் வாங்கும் அதே விலையில்தான் மின்சார சபையும் டீசலை மின் உற்பத்திக்கு பெற்றுக் கொள்கின்றது. இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் மின்சார உற்பத்திக்கான எரிபொருள் செலவை ஈடு செய்யும் விலையில் வழங்கினால் நாட்டில் உள்ள மின்சார நுகர்வோருக்கு ஆண்டுதோறும் ஐம்பத்தி ஆறு பில்லியன் ரூபாயை சேமிக்க மின்சார சபைக்கு வாய்ப்பு உள்ளது என கூறியுள்ளார். இஸ்ரேல் ஹமாஸ் போர் நிறுத்த விவகாரமானது கடந்த நவம்பரில் முன்னெடுக்கப்பட்ட வரலாற்று வெற்றியின் விளைவினால் மட்டுமே சாத்தியமாகியுள்ளதாக அமெரிக்க ஜனாதிபதியாக தெரிவாகியுள்ள டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் வெளியிட்டுள்ள சமூக ஊடக கணக்கு பதிவில், இந்த போர் நிறுத்த ஒப்பந்தம் நவம்பரில் நமது வரலாற்று வெற்றியின் விளைவாக மட்டுமே நடந்திருக்க முடியும். ஏனெனில் எமது நிர்வாகம் அமைதியை நாடும் மற்றும் அனைத்து அமெரிக்கர்களும் நமது நட்பு நாடுகளின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை நடத்தும் என்பதை முழு உலகிற்கும் சமிஞ்சை செய்துள்ளது. அமெரிக்க மற்றும் இஸ்ரேலிய பணைய கைதிகள் தங்கள் குடும்பங்கள் மற்றும் அன்புக்குரியவர்களுடன் மீண்டும் ஒன்றிணைந்து வீடு திரும்புவார்கள் என்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஒப்பந்தம் நடைமுறைக்கு வந்தவுடன் மத்திய கிழக்கிற்கான சிறப்பு தூதர் ஸ்டீவ் விட்காஃபின் முயற்சிகள் மூலம் எனது தேசிய பாதுகாப்பு குழு காசா மீண்டும் ஒருபோதும் பயங்கரவாதிகளின் பாதுகாப்பான புகலிடமாக மாறாமல் பார்த்து கொள்ள இஸ்ரேலுடனும் எங்கள் நட்பு நாடுகளுடனும் தொடர்ந்து நெருக்கமாக பணியாற்றும். வரலாற்று சிறப்புமிக்க ஆபிரகாம் ஒப்பந்தங்களை மேலும் விரிவுபடுத்துவதற்காக இந்த போர் நிறுத்தத்தின் உத்வேகத்தை நாங்கள் கட்டியெழுப்பும் போது பிராந்தியம் முழுவதும் பலத்தின் மூலம் அமைதியை ஊக்குவிப்போம். இது அமெரிக்காவிற்கும் உண்மையில் உலகிற்கும் வரவிருக்கும் பெரிய விடயங்களின் ஆரம்பம் மட்டுமே என பதிவிட்டுள்ளார்.
இத்துடன் இன்றைய முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ந்தும் செய்திகளை அறிந்து கொள்ள Ibc Tamil News என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.